Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு திருவொற்றியூரில் இருக்க பாரதி பாசறைக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நாற்பதாவது ஆண்டு கலை விழா நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே பேச்சு போட்டி, ஓவிய போட்டி, கவிதை போட்டி அப்படின்னு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக இந்த பணிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வராங்க. இங்கே என்னென்ன மாதிரியான விஷயங்கள், என்னென்ன போட்டிகள், யார் யார் சிறப்பு விருந்தினராக கலந்துக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
It's always students are the next force of the world.
நான் பேச்சு போட்டியில் தான் மோஸ்ட் ஆஃப் கலந்துருக்கேன் அதிகமாக. என்னோடய ஆசிரியர்கள் தான் அந்த பேச்சு போட்டி எனக்கு எனக்குள்ளே இருக்க அந்த பேச்சு போட்டியில் ஆர்வத்தை தூண்டினது. அவங்க உன்னால் முடியும் அப்படின்னு ஊக்குவிச்சாங்க. அதனால தான் என்னால் இவ்வளோ ஸ்டேஜில் ப்ரைஸ் வாங்க முடிஞ்சுது.
பெண்களுக்கு எதிராக அதிகமாக வன்முறை நடக்குது, அது அதை பற்றி நீங்கள்
மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமை கொளுத்துவோம் என்று அன்னைக்கே பாரதி சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அந்த பாரதி அன்னைக்கு பாரதி கண்ட புதுமை பெண்களை இன்னைக்கு இந்த சமுதாயம் இழிவுபடுத்திட்டு இருக்கு. அது போக்கணும்னா மறுபடியும் பாரதி பிறந்து வந்தால் மட்டும்தான் முடியும். இந்த சமுதாயத்துக்கு நான் ஒன்று சொன்னால், பொண்ணுங்களை என்றைக்குமே தப்பாக பேசாதீங்க, தப்பாக பார்க்காதீங்க.
இன்றைக்கி வந்து நான் பேச்சு போட்டியில் கலந்துக்கிட்டேன். பேச்சு போட்டியில் வந்து நான் இரண்டாம் பரிசு வாங்கினேன். எங்கள் ஆசிரியர்கள் வந்து படிப்பும் மேனேஜ் பண்ணணும், போட்டியும் மேனேஜ் பண்ணணும், ரெண்டுமே பேலன்ஸாக இருந்தால் நம்ம லைஃப்பில் வந்து முன்னேற முடியும் அப்படின்றது எங்கள் ஆசிரியர்கள் சொல்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து நிறைய காம்படிஷனை வந்து கலந்துக்க வைப்பாங்க. எங்கள் ஸ்கூல்லையுமே வந்து நிறைய காம்படிஷன் நடத்துவாங்க எங்கள் டேலண்ட்ஸை வந்து வெளிப்படுத்துறதுக்காக.
இங்கே பாரதியார் பாசறையில் நான் பேச்சு போட்டியில் முதல் பரிசு வாங்கியிருக்கேன். நமது பாரதிதாசன் சொல்கிறார், தமிழுக்கு அமுதென்று பேர் என்கிறார். ஆனால் பெரியோர்கள் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்கிறார்கள். என்னை பொறுத்தவரை தமிழை அளவுக்கு மீறி உண்டாலும் அது தித்திக்குமே தவிர ஒருபொழுதும் கசக்காது. ஏனெனில் தமிழுக்கு அளவே கிடையாது.
எத்தனை வயசுலேருந்து தமிழ் சார்ந்து இந்த மாதிரி போட்டிகளில் கலந்துக்கிட்டு இருக்கீங்க?
நான் வந்து யூகேஜிலே தொண்ணூற்றி நாலு திருக்குறள் சொல்லியிருக்கேன். எங்கள் அம்மா தமிழ் டீச்சரு, அதனால் என்னை நல்லா எங்கள் அம்மா வந்து ட்ரெயின் கொடுத்துருக்காங்க, ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க.
என் பேர் தமிழ்நெஞ்சன், பட்டிமன்ற பேச்சாளர், தன்னம்பிக்கை பேச்சாளர். இந்த பாரதி பாசறை விழா நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே தொடர்ந்து நடக்குது. இதில் பேச்சு போட்டி, கவிதை போட்டி, ஓவிய போட்டி, இந்த மாதிரி போட்டியெல்லாம் நடத்தி இந்த வடசென்னையில் இருக்கக்கூடிய மட்டும் இல்லை, வடசென்னை தென் சென்னையிலேருந்து நிறைய பிள்ளைங்களை கொண்டு வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. இங்கே மாக்கி ரமணன் ஐயாவுடைய அவருடைய பற்றையிலேருந்து உருவான பேச்சாளர்கள் நிறைய பேர். அதில் நான் ஒரு கடைக்குட்டி, அவ்வளோதான் வச்சோம். அவர் காரணம் என்னென்னா, பாரதி போல் மீசை வச்சிருப்பார். பாரதியுடைய தமிழை பரப்பணும், பாரதியுடைய கண்ட கனவை உருவாக்கணும்னு நினைக்கிறது தான் அவருடைய லட்சியம். இந்த நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் அவர் இந்த பணியை செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு தமிழ் ஆசிரியர். இன்றைக்கி திரு வடசென்னையில் இருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களும் தமிழ் மாணவர்களும் மாக்கியாருடைய தயாரிப்புன்னு சொன்னால் அதில் மாற்றுக்கிறது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் இனி மெல்லச்சாவுன்னு சொன்னான் பாரதி. ஆனால் தமிழ் சாகாது. இந்த உலகமே அழிந்தாலும் தமிழ் மொழி மட்டும் என்றைக்கும் அழியாது. ஏனென்றால் அழியாத மொழி என்று சொன்னால் அது தமிழ் மொழி தான்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்பது போல் இந்த பாரதி பாசறை நாற்பது ஆண்டுகளாக இந்த மாணவர்களுக்காகவும் ஆசிரியர்களுக்காகவும் சமூக மாற்றத்திற்காகவும் அற்புதமாக பணி செய்து கொண்டிருக்கிறது.
எங்கள் ஐயா வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியராக இருந்தாங்க. ஆசிரியர் பணி அறப்பணின்னுவாங்க, அதை இறைப்பணியாக செய்யக்கூடியவர் தான். சூடாக இருப்பது ஒரு ஆசிரியர் பணி அல்ல, சுடராக இருப்பது தான் ஒரு ஆசிரியர் பணி. ஒரு மாணவனுடைய கையெழுத்தை திருத்துபவர் சராசரி ஆசிரியர், அவன் தலையெழுத்தை மாற்றுவர் தான் தலை சிறந்த ஆசிரியர். கற்றுக் கொடுப்பவரெல்லாம் ஆசிரியர் இல்லை, யாரிடம் நாம் கற்றுக்கொள்கிறோமோ அவரே ஆசிரியர். எங்கள் ஆசிரியர் இது ரொம்ப சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. பல லட்சக்கணக்கான பல ஆயிரக்கணக்கான மாணவர்களை உருவாக்கணுங்கிற உத்வேகத்தோடு இந்த விஷயத்தை நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். குறிப்பாக அந்த வட சென்னையில் மாணவர் மத்தியில் பாரதிக்கான ஒரு பெரிய புரட்சி விதையை நாங்கள் தூவி கொண்டிருக்கோம்.
தமிழ்நாட்டில் படித்து லண்டனில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இது வந்து அடுத்த இளைய சமுதாயத்தை வந்து மோட்டிவேட் பண்ணி வளர்க்குற ஒரு விஷயமா பார்க்குறேன் இல்லையா? இந்த வட சென்னையோட வளர்ச்சி வந்து இன்னும் நல்லா வளரணும். ஏன்னா நான் வளர்ந்த காலத்தில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் இன்னும் இருக்குது. ஸோ இன்னும் வளரணும், இங்கே இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஈக்குவலாக கிடைக்கணும் அப்படின்றத நான் நினைக்கிறேன். அதை வந்து ரமணன் சார் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் உருவாக்கி கொடுக்குறாரு. Irrespective of your background, he is helping every kid. போதைப்பொருள் வந்து இந்த நாட்டோட கேடு மட்டும் இல்லை, இதை வந்து இந்த உலகத்தோட சாபக்கேடாகவே நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு அமெரிக்கா, யூகே போன்ற நாடுகள்லையும் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதாவது யார் இதை யூஸ் பண்ணுறாங்கன்றதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு இதை எப்படி கையாளுறாங்கனாக்கா, ஃபஸ்ட்டு விழிப்புணர்வு, ஐயா சொன்ன மாதிரி அதனால் வரும் நாசம் என்ன நடக்கும், not only to yourself, to the country and to the people around you இல்லையா? அவங்களோட வாழ்க்கை தரத்தையும் வாழ்க்கையை எப்படி பாதிக்குன்றதை நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு அதை உணர்த்தணும்.
சைபர் கிரைமில் நிறைய மணி லாண்ட்ரிங் நடந்துகிட்ருக்கு. எந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களோட செல்ஃபோன் நம்பரோட தான் லிங்க் பண்ணியிருக்கு இல்லையா? ஸோ அதை பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதனால் வந்து யாராவது வந்து உங்கள் செல்ஃபோனுக்கு நம்பரை கொடுங்க, நாங்கள் குலுக்கல் சீட்டில் வந்து உங்களுக்கு பரிசு கொடுக்குறோம், ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட வந்து உங்கள் உங்களுக்கு ஒரு லாட்ரி விழுந்திருக்கு, இது விழுந்திருக்கு, அது விழுந்திருக்கு, இல்லை மிரட்டுறது, உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு, இது போன்ற அந்த ஃபேக் கால்ஸ்க்கு வந்து நம்ம வந்து ரொம்ப பயப்பட தேவையில்லை. இதை வந்து சரியான போலீஸார் காவல்துறையிலேயோ இல்லை வந்து நீதித்துறையிலேயோ அதை கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கான ஆக்ஷன் எடுத்துக்கலாம். The first step is to ignore இல்லையா? அதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க தேவையில்லை. ரெண்டாவது வந்து protect your number, protect your உங்கள் ப்ரைவேட் டேட்டாவை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அதாவது நம்மளோட ஃபோன் நம்பர், பேர் எங்கே இருக்கும், ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷன் வச்சு தான் அவங்களால அதை அடுத்த ஸ்டெப்பே மூவ் ஆக முடியும். ஸோ இதை ப்ரொடெக்ட் பண்ணாலே போதும். யார் வந்து கேட்டாலும் ஏன் கேட்குறீங்கன்ற முத கேள்வியை கேட்கணும். நீ எது கேட்குற அப்படின்றத முத கேள்வியாக கேட்கணும்.
இப்போ நம்ம கூட இணைஞ்சிருக்காரு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதி உயர் திரு ஏ ஏ நக்கீரன் அவர்கள். அவரோட பேசலாம் வாங்க. சார், தொடர்ந்து தமிழ் சார்ந்து நிறைய விஷயங்களில் தொண்டாற்றிட்டு இருக்கீங்க. இப்போது இந்த விழாவில் கலந்துருக்கீங்க. இந்த விஷயம் எப்படி போயிருக்கு, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இந்த விழா இனிதே நடைபெற்று முடிந்துள்ளது. அனைத்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றி பெறாதவர்கள் அடுத்த முறை வெற்றி பெற வேண்டும் என அவர்களையும் ஊக்குவிக்க விரும்புகிறேன். மாணவர்களிடம் பொறுப்புணர்ச்சியும் சகிப்புத்தன்மையும் குறைந்து கொண்டு அதே நேரத்தில் கோபம், மன அழுத்தம் போன்ற உணர்வுகள் இப்பொழுது மேலோங்கி நிற்கின்றன. இது போன்ற விழாக்கள் நடத்தப்பட்டு மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பரிசளித்தால்தான் அவர்கள் தங்களை செம்மைப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை நமது மாக்கி ரமணன் அவர்கள் ஒரு முறை நிரூபித்திருக்கிறார். தமிழை தன் கவிதையால் வளர்த்தெடுத்த பாரதியை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இந்த ஒரு நாள் போதுமா? ஒரு நாள் போதாது. அந்த கருத்துக்களை முன்னெடுத்து மாணவர்களுக்கு ஒழுக்கத்தையும் பொறுப்புணர்ச்சியும் ஏற்படுத்த வேண்டும், விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக திரு ரமணன் அவர்கள் இந்த முன்முயற்சியை பல ஆண்டுகளாக நடத்தி வருகிறார்.
பாரதியார் வந்து பெண் கல்வி, பெண் உரிமை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருந்த ஒருத்தர். பெண் சுதந்திரம் பற்றியும் பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்தியாவில் பெண்கள் சார்ந்த வன்முறைகள் ரொம்ப அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஒரு பெண் முழு நகைகளை போட்டுக்கொண்டு எப்பொழுது சுதந்திரமாக இந்த ந நகரத்தை சுற்றி வருகிறாரோ அன்றுதான் இந்தியா சுதந்திரமடைந்ததாக நான் நம்புவேன் என்று சொன்ன கருத்தை நான் அவர்கள் விரும்பும் வாழ்க்கையை அவர்கள் வாழ்வதற்கு நாம் அவர்களுக்கான சுதந்திரத்தை, ஸ்பேஸ், நாம் அந்த இடத்தை அவர்களுக்கு அளித்தாலே அது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமையும். நான் மீண்டும் ஒரு பெண்களின் சுதந்திரம்தான் இந்த நாட்டின் சுதந்திரம் என்பதை மிக ஆழமாக கருதும் நபர்களில் நான் ஒருவன்.
இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் தொடர்ந்து போதைப் பொருள் அந்த மாதிரியான விஷயங்களில் அடி அதிகமாக இன்வால்வ் ஆகுறாங்களோ அப்படின்னு எல்லாருக்கும் தோணுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இளைஞர்கள் என்ன பண்ணால் நாட்டிற்கு முன்னேற்றமும் வீட்டிற்கு முன்னேற்றமும் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
உண்மையிலே இது ஒரு வருந்தத்தக்க விஷயம் இந்த நாட்டில் நிலவி கொண்டு வருகிறது. இதற்கு விழிப்புணர்வு முதலில் தேவை. பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளை மிகவும் அக்கறையுடனும் எச்சரிக்கையுடனும் அவர்கள் எந்த முறையில் யாருடன் பழகுகிறார்கள், என்னென்ன செயல்களை செய்கிறார்கள் என்பதை நாம் அவர்களை நாம் பின்தொடர்ந்து, அதாவது கண்காணிப்பு என்ற போர்வையில் இல்லாமல் நாம் அதை அவர்களை நாம் கவனிக்க வேண்டும். அவர்களுடைய கருத்தை அவங்க பள்ளியில் வந்த பிறகு உனக்கு என்ன பிரச்சனைன்றதை நாம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம கேட்கணும். அப்போ அவங்க மனசில் அவங்களுக்கும் ஒரு இடத்தை கொடுக்கணும். அவங்க மனசில் எவ்வளோ குமுறல்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பேரண்ட்ஸும் செய்யணும். பட் இப்போது இரு இரு தரப்பிலும் வேலைக்கு செல்வதால் அதற்கான ஒரு இடம் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த இடம் கிடைக்காத பட்சத்தில் அது போதையில் கிடைக்கும் என்பதற்காக தன்னுடைய பாதையை அவர்கள் மாற்றிக்கொண்டு வருகிறார்கள். அதனால் இது ஒரு பெரிய விழிப்புணர்வு இயக்கத்தை நாம் ஒவ்வொரு பள்ளியாக சென்று நடத்த வேண்டும். அது வந்து பெரிய முயற்சி. மேலும் எங்களைப் போல நீதிபதிகள் அவருடன் இணைந்தால் இன்னும் சிறப்பாக செயல்படுவார் என்பதை இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருவொற்றியூர் பாரதி பாசறையுடைய நாற்பதாவது ஆண்டு தேசிய கலைவிழா நிகழ்ச்சியை பார்த்து ரசித்தோம். பல போட்டிகள், பல சிறப்பு விருந்தினர்கள் அப்படின்னு பல விஷயங்களை தொடர்ந்து பார்த்து ரசித்தோம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Zee Tamil News.